கண்ணேறு கந்திஷ்டியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான ஒரு சிறந்த பிரார்த்தனை. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வமின் குல்லி ஐனில் லாம்ம. அல்லாஹுடைய பரிபூரணமான வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடம் இருந்தும் நச்சு பிராணியிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்ணிலிருந்தும் அவனிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இதை அறிவிப்பவர் அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். புகாரியின் 3371வது எண்ணில் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. நாம் நமது பிள்ளைகளுக்கு அல்லது வேறு யாருக்கும் நாம் இந்த துவாவை ஓதும் போது உஈதுக்கும் என்று நாம் ஓதுவது. ஒருவருக்கு ஓதும் போது உஈதுக, தனக்காக ஓதிக்கொள்ளும் போது அஊது இந்த துவாவில் வந்தபடி ஓதுவது. உஈதுக்குமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பாதுகாப்பு தேடி ஓதிய பிரார்த்தனை திர்மிதியில 2060வது எண்ணில் வருகிறது. இந்த துவாவின் மிக முக்கியமான ஒரு சிறப்பு தான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பிள்ளைகளுக்காக இந்த துவாவை ஓதியிருக்கிறார்கள், பிள்ளைகளின் பாதுகாப்புக்காக. அதேபோன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பேர பிள்ளைகளுக்காக இதை பாதுகாப்புக்காக ஓதியிருக்கிறார்கள். அவ்வளவு ஒரு சிறந்த ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கிறது.